இந்த வீடியோவில் நம்ம tenth social science புக்கில் ஃபிஃப்த் லெசன் தான் பார்க்க போகிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டு சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஃபஸ்ட்டு வந்து சரியான விடையை தேர்வு செய்யவும் பாருங்கள். எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் ஆரிய சமாஜம். தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் ஆரிய சமாஜம். யாருடைய பணியும் இயக்கமும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றுவதற்கு வழிகோலியது? ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். யாருடைய பணியும் இயக்கமும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றுவதற்கு வழிகோலியது? ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ராஷ்டிர கோப்தார் யாருடைய முழக்கம்? பார்சி இயக்கம். ராஷ்டிர கோப்தார் யாருடைய முழக்கம்? பார்சி இயக்கம். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் பாபா ராம்சிங். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் பாபா ராம்சிங். விதவை மறுமணத்தை சங்கத்தை ஏற்படுத்தியவர் எம்ஜி ரானடே. விதவை மறுமண சங்கத்தை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் எம்ஜி ரானடே. சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தயானந்த சரஸ்வதி. சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் தயானந்த சரஸ்வதி. கோடிட்ட இடம் அடுத்தது. டேஸ் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார் ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகள் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். பூனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் ரானடே. பூனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் யார்? ரானடே. குலாம்கிரி நூலை எழுதியவர் ஜோதிபா பூலே. குலாம்கிரி நூலை எழுதியவர் ஜோதிபா பூலே. ராமகிருஷ்ணா மிஷன் விவேகானந்தரால் நிறுவப்பட்டது. ராமகிருஷ்ணா மிஷன் விவேகானந்தரால் நிறுவப்பட்டது. சிங் சபா அகாலி அகாலி இயக்கத்தின் முன்னோடியாகும். சிங் சபா அகாலி இயக்கத்தின் முன்னோடியாகும். ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவங்கியவர் அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவக்கியவர் அயோத்திதாசர் ஆவார். அடுத்தது கூற்று. ராஜாராம் மோகன் ராய் ஒரு கடவுள் கோட்பாட்டை போதித்தார். அவர் உருவ வழிபாட்டை ஆதரித்தார். சமூக தீமைகளை கண்டனம் செய்வதை எதிர்த்து அவர் சிற்றேடுகளை வெளியிட்டார். ராஜாராம் மோகன் ராய் கவர்னர் வில்லியம் பெண்டிங்கால் ஆதரிக்கப்பட்டார். கூற்று ஒன்று நாலு மட்டும்தான் கரெக்டு. அப்போது ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா விடை எதுன்னு போடல. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு ராஜாராம் மோகன் ராய் வந்து ஒரு கடவுள் கோட்பாட்டை வந்து போதிச்சார். அதுக்கப்புறம் ராஜாராம் மோகன் ராய் கவர்னர் வில்லியம் பெண்டிங்கால் ஆதரிக்கப்பட்டார் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது பாருங்க, பிரார்த்தனை சமாஜம் டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங்கால் நிறுவப்பெற்றது. இதுவும் கரெக்டு தான். ஹிந்து சமாஜம் அனைத்து மத சாதியினரும் பங்கேற்கும் சம்பதிகளையும் ஜாதி கலப்பு திருமணங்களையும் ஊக்குவித்தது. கரெக்டு. அப்போது ஃபஸ்ட்டும் செகண்டும் கரெக்டு. ஆப்ஷன் ஈனா தான் கரெக்டு. பிரார்த்தனை சமாஜம் டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங்கால் நிறுவப்பெற்றது. ஹிந்து சமாஜம் அனைத்து சாதியினரும் பங்கேற்கும் சம்பதிகளையும் ஜாதி கலப்பு திருமணங்களையும் ஊக்குவித்தது.
அடுத்தது ராமகிருஷ்ணா மிஷன் கல்வி, உடல் நலம், பேரிடர்கள் போது நிவார நிவாரண பணி செய்தல் போன்ற சமூக பணிகளின் செலு செயலூக்கத்துடன் ஈடுபட்டது. கரெக்டு. பேரின்ப நிலை எய்தும் பழக்கங்களின் மூலம் ஆன்ம ரீதியாக இறைவனோடு இணைவதை ராமகிருஷ்ணர் வலியுறுத்தினார். இதுவும் சரி. அப்போது ஃபஸ்ட்டும் ரெண்டும் ஃபஸ்ட்டும் செகண்டும் கரெக்டு. விடை ஆவணா தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த்து இது பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான விடுதிகளையும் திறந்தார். கூற்று சரி. ஜோதிபா பூலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார். ஆனால் காரணம் கூற்றுக்கு பொருத்தமானதாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கூற்று சரிதான், ஆனால் காரணம் வந்து கூற்றுக்கு பொருத்தமானதாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பொறுத்துக்க பாருங்கள். பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா ஒரு பைசா தமிழன்னா யார்? பத்திரிகை. ஒரு பைசா தமிழன் பத்திரிகை. திருவருட்பா ஜீவகாருண்ய பாடல்கள். திருவருட்பா ஜீவகாருண்ய பாடல்கள். பாபா தயான் தயால்தாஸ் அப்படின்னா நிரங்கரி இயக்கம். பாபா தயால்தாஸ் நிரங்கரி இயக்கம். ஈஸ்வர் சத்யா சந்திர வித்யாசாகர் விதவை மறுமண சீர்திருத்த சட்டம். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் அப்படிங்கிறது யாரு? விதவை மறுமண சீர்திருத்த சட்டம். தேவேந்திரநாத் அப்படின்னா ஆதி பிரம்ம சமாஜம். தேவேந்திரநாத் அப்படிங்கிறது ஆதி பிரம்ம சமாஜம்.